கூடுவாஞ்சேரி காவல்துறைக்கு நன்றி சொல்லும் விதமாகத்தான் இந்த பதிவு. கடந்த சில மாதங்களுக்கு முன்பு செங்கை மாவட்டத்தையே உலுக்கிய இந்த வழிப்பறி கொள்ளை, செயின் பறிப்பு கொள்ளை வந்து நடந்தது. அது கரெக்டாக வந்து ஜனவரி 17ஆம் தேதி போல் நடந்தது. என்னென்னா, இந்த கூடுவாஞ்சேரியை சுற்றியுள்ள காரணை, புதுச்சேரி, இந்த ஊராப்பாக்கம் பகுதிகளில் ஒரே நாளில் 3 பெண்கள்கிட்ட வந்து செயின் பறிப்பு நடந்தது, செயின் ஸ்நாச்சிங். அது என்னன்னா, நம்ம ஆயிஷா என்கிற பெண்ணுக்கிட்ட நடக்குது, அம்மினிங்கிற ஒரு பெண்ணுக்கிட்ட நடக்குது, மகேஸ்வரிங்கிற ஒரு பெண்ணுக்கிட்ட, மூணும் ஒரே நாளில் நடக்குது. ஒரே குரூப்பு தான் இதை வந்து ஒரே நாளில் அதை பிளான் பண்ணி பண்ணுறானுங்க. இப்போ வந்து இது வந்து கூடுவாஞ்சேரி போலீஸார் வந்து வழக்கு பதிவு செஞ்சு இதுக்குன்னு தனி டீம் ஃபார்ம் பண்ணி இதை வந்து விசாரிக்க துவங்குறாங்க. அங்கிருந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் பார்த்து யாருடைய நடமாட்டம் இருந்தது, யார் இதை பண்ணியிருக்கா அப்படின்லாம் கண்காணித்து இவங்க தேடிட்டு வந்திருக்கிற நிலையில அந்த டைமில் இந்த வழிபறி பண்ணவன் அவன் ஊருக்கு போயிட்டான். அது யாருன்னு பார்த்தீங்கன்னா, உத்தரப்பிரதேச மாநிலம் சாம்லி மாவட்டத்தை சேர்ந்த சஞ்சய் சோகான் தபஸ், இன்னொருத்தவர் வந்து சூரஜ். இவங்க 3 பேர் தான் இந்த விஷயத்தை பண்ணியிருக்காங்க. இந்த சஞ்சய் சோகான் தபஸ்ங்கிறவங்க 2 பேரும் சகலை. அவங்க இவங்க கணவன் அக்கா தங்கச்சியை வந்து இவங்க 2 பேரும் கல்யாணம் பண்ணியிருக்காங்க. இவங்க 3 பேரும் தான் இந்த சம்பவத்தில் வந்து ஈடுபட்டிருக்காங்க. உடனே இவங்க வந்து இந்த விசாரணை துவங்கிட்டு இருக்கிற இந்த காலகட்டத்தில் இந்த 2 பேரும் வந்து திரும்ப அந்த கூடுவாஞ்சேரி பகுதிகளில் ரவுண்ட் அடிக்கிறது போலீஸ்க்கு வந்து தெரிய வருது. அவனை ஃபாலோ பண்ணி அவனை போய் கிட்ட நெருங்கி ஓடி போய் பிடிக்க போகும்போது அந்த சோகான் தபாஸ் என்பவன் வந்து அவன் வந்து ஓடுறான், தப்பி ஓடுறான். ஓடும்போது என்ன ஆகுதுன்னா, அவன் போய் ரயில்வே தண்டவாளத்தில் விழுந்து அவனுக்கு வந்து முறிவு எலும்பு முறிவு ஏற்பட்டுடுது. உடனே காவல்துறை செங்கல்பட்டு அரசு மருத்துவமனையில் சேர்த்து அவர்கள் வந்து மாவு கட்டு போடப்பட்டு அவங்க 2 பேரும் வந்து சிறையில் அடைக்கப்படுறாங்க. அந்த சூரஜை வந்து இன்னும் தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. அவனையும் விரைவில் வந்து பிடிச்சிருவோன்னு சொல்லியிருக்காங்க. எதற்காக நம்ம வந்து இதை ஒரு செய்தியாக நம்ம இது, ஏன்னா இந்த செய்தியை அவசியம் நம்ம பேசியாகணும். இப்போ நாட்டில் சமீபத்தில் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு போன்ற பல செயல்கள் வந்து நடந்துட்டு இருக்குது. உடனே நம்ம வந்து ஆட்சி, அரசு, காவல்துறை அதிகாரிகளை வந்து நம்ம குற்றம் சொல்கிறோம் இல்லையா? அப்போ பிடிக்கும் போது இந்த மாதிரி சம்பவங்களை பிடிக்கும் போது அவங்கள நம்ம பாராட்டணும் இல்லையா? அதற்காகத்தான் இந்த பதிவு. வடமாநில கொள்ளையர்கள் வந்து நிறைய பெருகிட்டு தான் இருக்காங்க. எங்கே நிறைய சம்பவங்கள் தமிழ்நாட்டில் நடக்கிறாங்க, தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய சம்பவங்களில் வந்து அவங்க தான் தொடர்புடையவர்களாக இருக்காங்க. ஒவ்வொரு நாளும் சென்ட்ரல் ரயில் நிலையம், எக்மோர் ரயில் நிலையத்தில் பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கானோர் வந்து இறங்குறாங்க. நம்ம எல்லாரையும் குத்தம் சொல்லலை, ஏன்னா அவங்க கூலி தொழிலுக்காக வராங்க, வேற ஏதோ வேலை பளு காரணமாக வராங்க, வேற அலுவலக வேலையாக வராங்க. இப்படி பல்வேறு தரப்புப்பட்ட வந்து வடமாநிலத்து இளைஞர்களும் வராங்க. அவங்கள நம்ம குத்தம் சொல்ல. ஆனால் வரவர்களில் இது போன்ற குற்றவாளிகளும் பெரும்பாலாக இருக்கிறார்கள் என்பதுதான் மறுக்க முடியாத உண்மையாக இருக்குது. ஏன்னா ஒரு 4 செய்தி 10 செய்தி நடக்குதுன்னா அதில் ஒரு 3 செய்தி 4 செய்தியாவது இந்த வட மாநிலத்தவர் வந்து ஈடுபட்டிருக்காங்க. அப்போ இந்த மாதிரி நேரத்தில் இந்த சம்பவத்தில் அதிரடியாக ஒரு பொறி வைத்து பக்காவாக பிளான் பண்ணி இந்த குற்றவாளிகளை வந்து கூடுவாஞ்சேரி காவல்துறை வந்து கைது செய்திருப்பது பாராட்டுக்குரியதாக இருக்கிறது. எப்படி நம்ம ஒரு விஷயம் நடக்கலைன்னா நம்ம போலீஸை வந்து ஒரு பேசுகிறோமோ, எடுத்தெறிஞ்சு பேசுகிறோமோ, அது மாதிரி அவர்கள் செய்ய வேண்டிய செயல்களை பாராட்டியாக வேண்டியது நமது கடமையாக இருக்கிறது. ஒரு வழியாக அந்த குற்றவாளிகளை பிடிச்சாங்க. தொடர்ச்சியாக மீண்டும் இந்த மாதிரி நடக்காமல் இருக்கணும். கூடுவாஞ்சேரி காவல்துறைக்கு எமது சவுத் வாய்ஸின் சார்பாக நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.